அஸ்ஸலாமு அலைக்கும் பிரதர்ஸ். நேற்று கொடுத்த அமைச்சர்கள் அப்பாயின்மெண்ட்ஸில் நியமனங்களில் முஸ்லீம் ஒருத்தர் இல்லாதுங்கிறது பெரிய பரபரப்பு. ஏன்னா நாமளும் பார்க்குற உண்மையும் கூட. ஏன்னா கேபினெட்டு வரக்குள்ள, அமைச்சரவைன்னு வரக்குள்ள அது ஒரு முஸ்லீம் ஒரு ஆள் இருக்கத்தான் வேணும். காலகாலமாக இருந்து வந்தது, இந்த முறை தான் இல்லை அப்படி என்று பலரும் பல கேள்விகளை கேட்குறாங்க. சம்மந்தமாக நாமளும் ஆராய்ஞ்சு பார்த்தப்போ உரிய தோழர் டாக்டர் ரிசி சாலி அவர் மட்டும்தான் அந்த அது உயர் பீடத்தில் இருக்கிறவர், அவர் தான் அதுக்கு பொருத்தமானவர். அவை அவர் தான் அது சம்மந்தமாக சொல்லணும்னு கேட்டப்போ அவர் சொல்கிற கருத்து என்னென்னு சொன்னால், கேட்டாங்க தான், ஆனால் நாம் அந்தளவுக்கு அனுபவம் இல்லாதால் மினிஸ்ட்ரி என்று எடுத்தால் அதை சரியாக செய்யணும், அப்படி இல்லைன்னு சொன்னால் அதில் அர்த்தம் இல்லைல்ல அப்படிங்கிறார் அவர். இன்றைக்கி நாம் பார்க்குறோம், நம்ம சேர்மாரெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் கோடி கோடியாக பணத்தை செலவழித்து எப்படியாவது ஒரு அங்கத்துவம் பார்லிமெண்ட் மெம்பர்ஷிப்பை எடுத்துட்டோம்னு சொன்னால் ஏதாவது ஒரு டீலை போட்டு, ஏன்னா காலகாலமாக டீல் போடுறது தானே இவங்க வேலை, டீலை போட்டு ஒரு மினிஸ்ட்ரி போஸ்ட் எடுத்தால் விட்டத்தையெல்லாம் உழைச்சிடலாம். ஏன்னா மக்கள் கூட வியாபாரம் தானே பண்ணுறாங்க, ஏமாறுறது ஏமாத்துறது அதில் சகஜம். அதை மாதிரி இவரும் காலகாலமாக என்ன செய்கிறது, மக்களை ஏமாத்துறது தான் தொழில். அவர் எப்பவும் சொல்லியிருக்கிறார்ல, ஆளுங்கட்சி நாம் எப்பவும் ஆளுங்கட்சி, அவங்க தான் கட்சியை மாற்றிக்கிறாங்க அப்படின்னா டீலை போட்டு போட்டு நாம் ஆளுங்கட்சியிலே இருந்துடலாம் என்ற நம்பிக்கை. அவை இந்த தேசிய மக்கள் சக்தியில் இது நடக்காதுங்கிறது தெரிஞ்சு ஏமாற்றத்தில் அல்ல கைகளை வச்சு தொடுக்கிற கேள்விகள் தான் இது. இருந்தாலும் நம்ம தோழர்கிட்ட சொல்லியிருக்கிறோம், கட்டாயம் ஒரு மினிஸ்ட்ரி போஸ்ட் எடுக்கணும். என்னென்னா மக்கள்ற எதிர்பார்ப்பு அப்படி இருக்கிறதால நாம் கட்டாயம் எடுக்கணும். ஏண்டா கேபினெட்டில் நமக்கு எதிராக எதுவும் முடிவுகள் அப்படியெல்லாம் எதுவுமே வராது. நம்ம தோழர் அனுர் அப்படி நம்மகிட்ட கேட்காம எதுவும் செய்யவும் மாட்டார். அப்படியான இதுகள் வரும்போது அவரை அடிப்படை கொள்கையை, அதாவது சம்பந்தமான அதில் நிபுணத்துவம் உள்ள ஆட்கள் தான் அந்த கொள்கையில் அந்த சட்டங்களை கொண்டு வரணும். ஆகவே அந்த சமுதாயத்தில் ஒத்துழைப்பு இல்லாமல் அவங்களோட அனுமதி இல்லாமல் எதையும் கொண்டு வர மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறதால அப்படி எதுவுமே பிரச்சனை வராது அப்படின்னு அவர் உறுதியாக சொல்கிறாரு. இருந்தாலும் நாம் கட்டாயமாக ஒன்று எடுக்கணும், ஒரு அமைச்சர் பதவியை எடுக்கணும் என்று பலரும் கேட்டிருக்கிறதாலையும் ஜனாதிபதிக்கு பல அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறதாலையும், அழுத்தம் என்ன நிறைய பேர் ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க கொடுங்க அப்படின்னு. அவை நிச்சயமாக ஒரு அமைச்சரவை அந்தஸ்துள்ள ஒரு அமைச்சர் பதவி கிடைக்குங்கிறதுல சந்தேகம் இல்லை. ஏண்டா தேசிய மக்கள் சக்தி எந்த ஒரு இன ரீதியான மத ரீதியான மொழி ரீதியான பாகுபாடும் இல்லாமல் யாவரும் இலங்கை ரெண்டுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அவை இதை வச்சுக்கிட்டு நாங்கள் சொன்னோமில்லை பண்ணுவாங்கன்னு ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படி எதுவுமே நடக்காது என்கிற நம்பிக்கையோடு நாம் இருக்கோம். நிச்சயமாக ஒரு வளமான நாடையும் அழகான ஒரு வாழ்க்கையும் கொடுக்கறது கொள்கையாக இருக்கும்போது அங்கே இனம் மதம் மொழி எதுவுமே தேவைப்படாதுங்கிறது உண்மைதானுங்க.